ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் ரோட்டில் பலஹாரி ஜீயர் மடம் மற்றும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உள்ளது. இந்த மடத்திற்கு ஸ்ரீரங்கம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கோடிக்கணக்கில் சொத்துகள் உள்ளது. சுமார் 300 ஆண்டுகளுக்கு முன்பு உத்தரப்பிரதேச மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட ஜீயர் ஒருவர் இம்மடத்தை நிறுவியதாகவும் அம்மாநிலத்தைச் சேர்ந்தவர்களே ஜீயர்களாக பதவி வகித்து வருகின்றனர். 10 வருடங்களுக்கு முன்பு 5வது பட்டம் பெற்ற ஜீயர் மறைவை அடுத்து 10 வருடங்களுக்கு முன்பு வரையில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வந்த இந்த மடம் 6வது பட்டம் பெற்ற ஜீயரான ஸ்ரீ பராங்குச புருஷோத்தம ராமானுஜர் வருகைக்குப் பிறகு அவரின் கட்டுப்பாட்டிற்கு கீழ் வந்திருக்கிறது. மடத்திற்கு 60 கோடி சொத்து இருந்தாலும் வருமானம் மிக சொற்பமானதாகவே இருந்துள்ளது. எனவே மிக சொற்ப வாடகை கொடுத்து மடத்தின் இடத்தை வாங்கியவர்களிடம் இருந்து இடங்களை மீட்டு நியாயமான வாடகை தர தயாராக இருந்த நபர்களிடம் ஒப்படைக்க ஜீயர் முயற்சித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் வாடகைதாரர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட கோவிந்த ராமானுஜர் உள்ளிட்ட 5 பேர் கொண்ட ஆலோசனை குழுவை கலைத்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தனக்கு எதிராக செயல்படுவதாகவும் போலி பத்திரம் மூலம் பல கோடி ரூபாய் சொத்தை விற்க முயல்வதாகவும் இதனால் மாநகர காவல்துறை ஆணையரிடம் ஜீயர் புகார் அளித்துள்ளார். மேலும் மடத்தின் அலுவலக பூட்டை உடைத்துள்ளார் என ஜீயர் குற்றம் சாட்டினார்.
You all are going to wrong way. I want to stop you. That's why I am not signature. Then he is angry, and then all person is coming also. Suddenly they finish to eating, and then they are all are coming there. And this Govinda Ramanujam stand and try to beat me. Then I catch his hand and then send out from the office. And then I told for the all, you go out, all are go out, I will close the office.
இந்த நிலையில் அவருக்கு எதிராக செயல்படுவதாக கூறப்படும் கோவிந்த ராமானுஜர் கூறும்போது ஜீயர் 20 லட்சம் ரூபாயை கையாடல் செய்துள்ளதாகவும் இதுகுறித்து சென்னை தலைமை இயக்குநர் தணிக்கை துறைக்கு புகார் கொடுத்துள்ளதாகவும் மடத்து சிஷ்யர்களான தங்களால் நியமிக்கப்பட்ட ஜீயரை சங்க பொதுக்குழுவை கூட்டி பதவி நீக்கம் செய்துவிட்டதாகவும் தெரிவித்தார். ஜீயர் மடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என கோரியதால் அவர் தன்னை தாக்கிவிட்டதாகவும் இதற்காக கடந்த 10 நாட்களாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறினார்.
60 கோடி ரூபா சொத்துக்களை பாதுகாக்கிறதுக்காக ஆணையர் கோர்ட் வந்து 5 பேரை நியமிச்சது, ஆலோசனை குழு உறுப்பினர்கள்னு. இந்த 5 பேரும் பதவி ஏற்கிறதுக்கு 14/2/2004 10, 15, 10 நாள் முன்னாடி அங்கே போனோம். அங்கே போன உடனே இவர் ஜிஆர் வந்து எதுக்கு வந்திருக்கீங்கன்னார். நாங்கள் 5 பேரும் வந்து அதில் பொறுப்பேற்கிறதுக்கு வந்திருக்கோம்னாரு. ஆலோசனை குழுவை நான் ஏற்றுக்க மாட்டேன், போங்க எல்லாரும் வெளியேன்னாரு. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும்னு நிறைவேற்றி என்ன வந்து சேர்மனாக நிறைவேற்றிட்டாங்க. நிறைவேற்றிட்டு இருக்கும்போது எல்லாத்துக்கும் காரணம் இவன் கோவிந்த ராமானுஜன் தான், இவனை கொன்னா சரியாக போய்டும்னு சொல்லிவிட்டு என்னை அடித்து முதுகில் அடித்து மண்டையில் அடித்து கதவுல இடித்து, இந்த கதவுல பாருங்க இந்த கண்ணு அடிபட்டு கண்ணுலேருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு நான் கிளம்பி போய் ஆஸ்பத்திரியில் சேர்ந்துட்டேங்க. வடநாட்டிலேருந்து ஒரு ஜீயரை போய் அழைச்சிட்டு வந்தாங்க. ஏன்னா வடநாட்டுக்கு தென்னாட்டுக்குள்ள மடம், அந்த வடநாட்டு ஜீயர் தான் இதுவரையில நியமிச்சிருக்கோம். அதுக்காக ஒரு ஜீயரை போய் அழைச்சிட்டு வந்தாங்க. அந்த ஜீயர் வந்த உடனே அப்பா அப்பான்னு இருந்தவர் வச்ச அன்னைக்கு மரணா காலிலே என்னை அடித்து வெளியேட்டார். இவர் இதே போலவே ஒரு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருந்தார். உடனே என்ன பண்ணால் கோர்ட்டில் போட்டு ஆர்டர்லாம் வாங்கிட்டார் இவரை வெளியாக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ சமாதானம் பண்ணி ஒரு 4 மாதமாக இருந்தாங்க. இப்போ ஒரு 10 நாள் முன்னாடி என்னை வெளியாக்கிட்டாருங்க. என் அறையை பூட்டிட்டாருங்க.
ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை ஒட்டுமொத்தமாக மறுக்கும் ஜீயர் தான் மடாதிபதி என்றும் அவர்கள் தனக்கு ஆலோசனை மட்டும் கூற வேண்டுமே தவிர அதிகாரம் செய்யக்கூடாது என்றார். தான் 20 லட்ச ரூபாயை கையாடல் செய்யவில்லை, கோவிந்த ராமானுஜர் தான் 40 லட்ச ரூபாயை கையாடல் செய்துள்ளார். அவரது பின்புலத்தில் ஸ்ரீரங்கத்தைச் சேர்ந்த ரியல் எஸ்டேட் அதிபர் ஒருவர் உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். மடத்தின் ஜீயர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்திருந்த நிலையில் தன்னை தாக்கி மடத்தின் சொத்துக்களை அபகரிக்க முயற்சிக்கும் ஜீயர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோவிந்த ராமானுஜர் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று புகார் மனு அளித்துள்ளார். பலஹாரி ஜீயர் மட நிர்வாகிகள் பல கோடி சொத்துக்களை அபகரிக்க முயற்சி நடப்பதாக மாறி மாறி புகார் அளித்து வரும் சம்பவம் பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.